நம்முடைய சங்கைமிகு எம்எல்ஏ பண்பாளர் N.இராமகிருஷ்ணன் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு அண்ணன் வில்ல வின்னர் அலிமும் தொடர்ந்து நம்முடைய முதல்வர் அவர்களும் சேர்ந்து ஷீல்டு கொடுத்து கண்ணியப்படுத்துவார்கள்.
பாசமிகு பண்பாளர் N.இராமகிருஷ்ணன் MLA அவர்கள் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் நம்மிடையே மாணவர்களிடத்திலே பேசுவார்கள்.
அதாயி அரபிக் கல்லூரி பயில்கின்ற மேன்மைமிக்க மாணவர்களே, தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இக்கல்லூரிக்கு வருகை தந்து சிறப்பு பாடங்களை சிறப்பு கல்வி வல்லுநர்கள் மூலமாக கற்கப்பெற்று அது சமுதாயத்திற்கு மனித வளத்தை சேர்க்கின்ற வகையில் தங்களை தகவ தகவமைத்துக் கொண்டிருக்கின்ற எதிர்கால தேசத்தின் வலிமைமிக சொத்துக்களே, இந்த நிகழ்ச்சியிலே தலைமையேற்று நடத்துகின்ற அருமைக்குரிய முதல்வர் அவர்களே, என் நேசமிகு மாமா வின்னர் அலீம் அவர்களே, என்னோடு வருகை புரிந்திருக்கின்ற அன்பு சகோதரர்கள் எம் சி வீரபாண்டியன் மற்றும் பால்பாண்டி ராசா ஆகியோர்களே, நன்றி உரை நவிலவிருக்கின்ற அருமைக்குரிய கண்ணியமிக்க கல்லூரி முதல்வர் தாரிக் அகமது அலீம் பினாலி அதாமி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினையும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேலான நிலையில் நம்மிடம் நாட்டுப்பற்று, தேசப்பற்று, மத நல்லிணக்கம், மதி மனிதநேயம், மதசார்பின்மை, சமூக நீதி, உண்மையான உழைப்பு, சகிப்புத்தன்மை இவைகள் மேலோங்கி நிற்க வேண்டும். அதன் மூலமாக ஒரு நாட்டு வளர்ச்சி முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்கின்ற சிந்தனை எல்லோருக்கும் உண்டு.
பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தில் நாம் அடிமைப்பட்டிருந்த நேரத்தில் நம்முடைய உரிமைகள் மறுக்கப்பட்டது, கல்வி உரிமைகள் மறுக்கப்பட்டது, வளமிக்க வேலைவாய்ப்பு உரிமைகள் மறக்கப்பட்டது மறுக்கப்பட்டது, பொருளாதார சுதந்திரம் மறுக்கப்பட்டது, சமத்துவம் மறுக்கப்பட்டது. நம்மை பிரித்து நம்முள் சண்டையை ஏற்படுத்தி அதில் குளிர்காய்ந்து இந்தியாவின் வளத்தை எல்லாம் அபகரித்து தன்னுடைய பிரிட்டிஷ் நாட்டிற்கு கொண்டு சென்று அதற்கும் மேலாக நம்மை அடிமைப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் ஊனமாக்கி எண்ணற்ற தியாகிகள் சுதந்திரத்தை மீட்டெடுப்பதற்காக அண்ணல் காந்தி அவர்களுடைய தலைமையிலே அகிம்சை சிந்தனையிலே போராடி மீட்கப்பட்ட சுதந்திரம் இன்றைக்கு நாம் அந்த காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் எந்த நோக்கத்தோடு இந்த சுதந்திரம் பெற வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் உழைத்தார்களோ அது முழுமையாக பெறப்பட்டதா, பெற்றிருக்கின்றோமா, நாம் அதை அனுபவிக்கின்றோமா என்கின்ற கேள்வி நமக்குள் இருக்கின்றது. சுதந்திரம், உண்மையான சுதந்திரம் என்னவென்று சொன்னால் இரண்டே இரண்டு தான். ஒவ்வொரு மனிதனும் you believe your self, உன்னை நீ நம்ப வேண்டும், is the first secret of your success. நீ கண்காணிக்கப்படாமலேயே உன் கடமையை செய்ய வேண்டும். தேர்வு எழுதுகிறாய், தேர்வு எழுதுகின்ற பொழுது கேள்வித்தாள் வழங்கப்படுகிறது, விடை எழுதுகின்றாய். அங்கே மானிட்டர் செய்வதற்கு, சூப்பர்வைசிங் செய்வதற்கு ஆசிரியர்களே இல்லாமல் நீ தேர்வு எழுத வேண்டும். அந்த பக்குவம் உனக்கு வேண்டும். அதுதான் உண்மையான சுதந்திரம். சுதந்திரம் என்றால் இப்பொழுது நாம் என்ன நினைக்கின்றோம்? ஆடை, விருப்பத்திற்கு ஆடை, விருப்பத்திற்கு உணவு, விருப்பத்திற்கு கலாச்சாரம், விருப்பத்திற்கு செயல், விருப்பத்திற்கு தீய எண்ணங்கள், சமுதாயத்தை சீர்குலைப்பது, மனித நேயத்தை அழிப்பது, இது சுதந்திரம் கிடையாது. சுதந்திரம் என்பது நம்முடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு மனிதனுக்கும், அந்த மனிதன் மூலமாக இந்த தேசத்திற்கும் நன்மை பயக்கத்தக்கதாக இருத்தல் என்பது அவசியம். ஆக என்ன செய்ய வேண்டும்? நான் வேறெங்கும் உதாரணத்திற்கு தேடி செல்ல வேண்டிய அவசியமில்லை. இதோ என் கண் முன்னால் இந்த அருமையான கல்லூரி மாணவர்கள் எவ்வளவு நல்லொழுக்கம், டிசிப்ளின். நான் சிறுபிள்ளையில் வகுப்பறையில் இருக்கின்ற பொழுது ஆசிரியர் சொல்வார், நிமிர்ந்து உட்கார வேண்டும் என்று சொல்லுவார், அமைதி காக்க வேண்டும் என்று சொல்லுவார், கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று சொல்லுவார். ஏன்? அங்கே உடலுக்கு ஒரு பயிற்சி தரப்படுகிறது. மன அழுத்தம் குறைவதற்கு அமைதி காக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று சொல்வது ஐம்புலன்களை அடக்குவது, ஒடுக்குவது, சிதறவிடாமல் தடுப்பது. தொழுகை ஐந்து, அது நோக்கம் என்ன? அலைவாயும் மனதை, ஓடி விளையாடுகின்ற மனதை நிலைப்படுத்தி எதில் நாம் ஈடுபட்டிருக்கின்றோமோ, எந்த பருவத்தில் நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோமோ அந்த கடமையை ஆற்ற வேண்டும். அதற்கு மன வலிமை தேவை, மன உரிமை தேவை, மனக்கட்டுப்பாடு தேவை. இன்றைக்கு நீங்கள் கல்வியோடு நிற்காமல் அந்த மன வலிமையை தயார்படுத்தக்கூடிய அளவிற்கு நல்ல பண்புகளையும் ஒழுக்கத்தையும் இந்த கல்லூரி உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றது. கான்சன்ட்ரேஷன் இல்லை என்று சொன்னால் மன அடக்கம், மன மனதை ஒருநிலைப்படுப்ப படுத்துவது நமக்குள் இல்லை என்று சொன்னால் அது பயனில்லை. Is the essence of knowledge. Concentration is the essence of knowledge. Without it nothing can be done it. எந்த ஒரு காரியத்துக்கும், எந்த ஒரு காரணத்திற்கும், எந்த ஒரு செயலுக்கும் இந்த பருவத்தில் உனக்கு எது தேவை, என் பருவத்தில் எனக்கு எது தேவை, நான் எதுவாக இருக்கின்றேன், அதுவாக நான் மாற வேண்டும். சொன்னாரே, நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கின்றேன், எதற்காக நான் தேர்வு செய்யப்பட்டேன், யாருக்காக தேர்வு செய்யப்பட்டேன், என்ன காரியத்திற்காக தேர்வு செய்யப்பட்டேன், அந்த கடமையிலிருந்து நான் தவறாமல் இருந்தால் அது சுதந்திரம். அதே போல இப்பொழுது நீங்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்து கல்லூரிகளிலிருந்து வந்து இங்கே பயில்கின்றீர்கள். இந்த கல்லூரியில் அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயிற்று பயிற்று பயில்கின்றார்கள். இந்த பருவத்தில் உங்களுக்கு எது தேவை எண்ணி பாருங்கள். கல்வி போதுமா? கல்வி மட்டும் போதுமா? உடல் ஆரோக்கியம். கல்வி இருந்து உடல் ஆரோக்கியம் இல்லை என்று சொன்னால், மன ஆரோக்கியம் இல்லை என்று சொன்னால், உடலும் மனமும் இணைந்தது ஒன்று. மறந்து விடாதீர்கள். மனம் கோணினால் உடல் கோணும். மனம்தான் பிரதானம், மனம்தான் கடவுள். நீ சரியாக இருந்தால் உன்னுள் கடவுள் வாழ்கிறார், இறைவன் வாழ்கிறார். நீ அச்சத்தோடு வாழ்கின்றாய் என்பது பொருள். அந்த அச்சம் உன்னை நல்வழிப்படுத்தும்.
நல்ல காரியத்தை செய்ய தூண்டும். எனவே கல்வி என்பது மனம் சார்ந்தது. மனம் சார்ந்தது என்று சொன்னால் அந்த மனதின் மூலமாக மனம் ஒருமைப்படுத்துவது. ஒரு புத்தகம் படிக்கின்றாய், புத்தகத்தை எடுத்து படிக்கின்றாய், உன்னுடைய சிந்தனை புறவெளியில் இருந்தால், உன்னுடைய சிந்தனை உன் வீட்டின் நினைவாக இருந்தால், நீ வாசிக்கின்ற புத்தகத்தின் முழு அர்த்தத்தையும் தெளிவையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியுமா? முடியுமா? முடியாது. பல் துலக்குகின்றாய், துலக்குகின்ற போது நீ எதில் கவனம் செலுத்த வேண்டும்? உடை உடுத்துகின்றாய், உடை எடுத்துகின்ற பொழுது எவ்வளவு நேர்த்தியான உடை, இதில் கவனம் இல்லாமல் இவ்வளவு நேர்த்தியாக உடை உடுத்த முடியுமா? ஆக அந்த நேர்த்தி என்பது எதிலிருந்து வருகின்றது? தெளிவு என்பது எதிலிருந்து வருகிறது? உன்னுடைய மனசக்தி. எனவேதான் சொல்கின்றேன், எல்லாவற்றிற்கும் மூலமாக இருப்பது மனம். அந்த மனத்திலிருந்து பிறப்பதுதான் உண்மையான சுதந்திரம். அந்த சுதந்திரத்திற்கு பெயர்தான் கான்சன்ட்ரேஷன். நீ உன்னுள் இருந்தால், நீ உன்னை அடக்க அடக்குகின்ற அடக்கி ஆளக்கூடிய அந்த துணிவு இருந்தால் உலகை வெல்லலாம். அந்த உலகை வெல்லக்கூடிய சக்தியின் பெயர்தான் சுதந்திரம். Don't see others. யாரையும் பார்க்காதீங்க. நீ நீ யாருங்க? Doing better than you. ஒவ்வொரு நாளும் நீ செய்யக்கூடிய காரியங்கள், இன்றைக்கு ஐம்பது விழுக்காடு, நான்றைக்கு ஐம்பத்தி ஐந்து விழுக்காடு. Beat your own records day regularly. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய சாதனையை முறியடியுங்கள். அதுதான் சுதந்திரம். சாதனை என்பது நற்சாதனை, நற்சேவை, நற்சிந்தனை, நற்பண்பு, நல்லொழுக்கம். இதற்கு பெயர் தான் சாதனை. Because the success is the success is fight between you and yourself, not others. உனக்கும் உனக்குள்ளும் தான் போராட்டம். நீ சரியாக இருந்தால் வெற்றி என்பது உனக்கு கிட்டும். நீ சரியாக இல்லை என்று சொன்னால் வெற்றி உனக்கு கிட்டாது. அதற்கு மற்றவர்கள் காரணம் கிடையாது. அழிவுக்கும் வளர்ச்சிக்கும் யார் காரணம் என்று சொன்னால் நீயே காரணம், உன் மனதே காரணம். அந்த மனம்தான் சுதந்திரம். அதுதான் சொன்னேன் நான், the first secret of your life, believe yourself. உன்னை நீ நம்பு. அதனால் ஒரே வாரையில் வார்த்தையில் முடித்துக் கொள்கின்றேன். Develop your develop your regular habits. Develop your, அர்த்தம் புரியுதா? Develop your regular habits and discipline. இது நீங்கள் கடைபிடித்தால் மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். மாலையும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
திறன்மிக்க மனித வளங்களை திறன்மிக்க மனித வளங்களை இந்த கல்லூரி உருவாக்குகின்றது. திறன்மிக்க மனித வளங்களின் மூலம்தான் நாடு அமைதியோடு, வளத்தோடு, முன்னேற்றத்தோடு, சமத்துவத்தோடு, சகிப்புத்தன்மையோடு வாழும். இதுதான் இந்த சுதந்திர தின விழா செய்தி என்பதனை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.